Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. இது வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இப்போ லாங் வீடியோவில் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஜூஸ் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். டெய்லியுமே குடிக்கலாம். இப்போ வந்து கோல்டு இருக்கவங்க, கோல்டு பாடியாக இருக்கவங்க ஆல்டர்னேட்டிவ் டேஸில் குடிங்க. பூசணிக்காய் மேலே இருக்க தோலை வந்து பீல் பண்ணி எடுத்துட்டு க்யூப் க்யூபாக எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி பூசணிக்காய் பீஸ் போட்ட பிறகு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே ஒரு ஒயிட் கலரில் அந்த பூசணிக்காய் தோலுக்கு மேலே ஒயிட் கலரில் இருக்கும், அது க்ளீனாக ஆகணும், அப்புறமேட்டு தான் நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு க்யூப் போட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பிஞ்சு மட்டும் போடுங்க, ரொம்ப ஜாஸ்தியாக போடாதீங்க. அப்புறம் இஞ்சி ஒரே ஒரு சின்ன பேஸ்ட்டு, சின்ன குட்டியாக அளவு பேஸ்ட் இருந்தால் போடுங்க, இல்லைனா இஞ்சி துண்டு இருந்தால் துண்டு போட்டுங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். நைஸாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சிக்குங்க. அதிலே உங்களுக்கு தண்ணி வரும். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் அரைச்சிங்க. எவ்வளோ தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுமோ தேவைக்கு எடுத்துக்கங்க. இது நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும் இந்த ஜூஸ் குடிக்கும் போதும். அதே போல் வந்து ரொம்ப கோல்டு பாடி இருக்கவங்க தயவுசெய்து வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸில் எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணிட்ட பிறகு இது கூட வந்து நான் என்ன பண்ண போகிறேன், லெமன் ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு பாடி இருக்கவங்க அதே மாதிரி லெமன் ஸ்க்யூஸ் பண்ணும்போது நான் இதில் ஆஃப் லெமன் ஸ்க்யூஸ் பண்ணுறேன். நீங்கள் 2-3 ட்ராப் ஸ்க்யூஸ் பண்ணால் மட்டும் போதும். ஒரே ஒரு ஸ்பூன் ஹனி, அந்த ஸ்வீட் டச்சு தெரியணுன்றதுக்காக ஹனி போட்டுக்கிறோம். தேவையில்லைன்னு ஆப்ஷனல் தான் விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் பவுலில் ஊற்றிட்டு நீங்கள் டெய்லியுமே ரெகுலராக குடிங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஹேர் ஃபாலும் உங்களுக்கு ஆகாது. இதே போல் வந்து இதே ப்ரொசீஜரில் நம்ம குக்கும்பரும் செய்யலாம். குக்கும்பர் ஜூஸும் வந்து உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வந்து நான் யூஸ்ஃபுல்லான tips, weight loss recipe tips எல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். பாய்.